அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, நந்தனார் திருநாளைப்போவார் நாயனார் என்கின்ற உயர்ந்த அவருடைய குரு பூஜை இன்றைய தினம் தான் அவர் கலந்த நாள். அவருக்கு அடியேன் எழுதி வைத்திருக்கிற அந்த குரு பூஜை கவிதையை நான் படித்து அவருடைய குரு பூஜைக்கு எனது படையலாக நான் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருநாளைப்போவார் நாயனார். சோழனன் நாட்டின் ஆதனூர் நகரின் அரிசனப் புலைப்பாடி. கீழ்மையானவர்கள் சாதிகள் பிரித்து கோவிலை ஆண்டனரே. தாழ்ந்ததான குலம் சூத்திரர் என்று தள்ளியே வைத்தனரே. பாழும் நரகினில் வீழ்பவர் அரிசன கல்வி மறுத்தனரே. எங்கோ ஊருக்கு வெளியில் ஒதுங்கி இருளில் வாழுகின்றார். எங்கும் நமக்கு இதுதான் விதியென எண்ணியே இருக்கின்றார். அங்கே ஒருமுறை நந்தனார் எனும் சூரியன் உதிக்கின்றான். எங்கும் நிறைந்த இறைவன் யாருக்கும் பொதுவென உணருகின்றான். ஒதுக்கினால் என்ன வெளியிலிருந்தே சிவனை காண்பவராம். ஒதுக்கிய கூட்டம் உள்ளே சென்றும் இறைவனை தெரியவில்லை. ஒன்றே குலமாம் ஒருவனே தேவனாம் உண்மையை மறந்ததனால் ஒதுக்கும் பாவம் உயிரினைச் சூழ ஒளியினை அறிகிலரே. நன்றே நந்தன் சிவனை எண்ணி ஆடி பாடுகின்றார். என்றும் அடியார் இசைக்கருவிகளை செப்பம் செய்கின்றார். நன்றாய் வகுத்தார் சாதியை என்று அவரும் நம்புகின்றார். நன்றல்லாதொரு சாதியிற் பிறந்தோம் என்றே நோகின்றார். திருப்புன்கூரின் சிவனைக் காண திருவினார் செல்லுகின்றார். திருவின் உருவம் நந்தியார் மறைக்க தெருவில் நிற்கின்றார். தெருவெலாம் ஓடி திருவே உன்னை காணவும் வந்து நின்றால் திடுமெனப் பெரிய மாடுதான் மறைக்கத் தகுமோ என்கின்றார். சாதியில் உயர்ந்தோர் காலமும் வேண்ட சிவனவன் வருவதில்லை. சாதியிற் தாழ்ந்தார் என்றார் நந்தனை சிவனவன் வெளிப்பட்டான். சாதிகள் இல்லை நந்தனே அந்தணன் நந்தியே விலகும் என்றான். சாதியார் கேட்க நந்தியும் விலக நந்தனார் உருகி நின்றார். வலமாக வந்து கோவிலின் பின்புறம் குளமொன்றமைக்கின்றார். நலமாக பல தலங்களும் பணிந்து நந்தனார் கழிக்கின்றார். குளமானதொரு பிராமணர் வயலில் நந்தனார் வேலை செய்தார். குளமுண்டு என்று எண்ணியே பிராமணர் நந்தரை வெறுக்கின்றார். தில்லையின் எல்லையில் சென்றே சிவனை காணவும் போக வேண்டும். எல்லையில் கருணை பிராமணரே எமக்கு உத்தாரம் தாரும் என்றார். தில்லைக்கு நாளை போகலாம் என்று பிராமணர் பொய்யுரைக்க, தில்லைக்கு நாளை போவேன் என்று நந்தனார் தினமும் சொன்னார். பக்தரின் நாளைக்கு போவேன் என்ற வாசகம் கேட்ட மக்கள் பக்தரையே திரு நாளை போவார் என்றே பரிகசித்தார். பக்தியும் மேலிட பிராமணரை அவர் அழுது வேண்டுகின்றார். பல காணி நிலம் ஒரே நாளினில் பயிர் செய்து போ என்றார்.
பக்தரும் பாட பரமனின் அருளால் பயிர்நிலம் உழுதானது. படபடவென்றே விதைகளும் விதைத்து நாற்றும் நட்டானது. ஒரே இரவிலே கதிர்களும் முற்றி அறுவடை நடந்தானது. அத்தனை மூட்டைகள் பிராமணர் வீட்டில் பொழுதும் புலர்ந்தானது. பிராமணர் அதிர்ந்து நந்தரை சுற்றி வலமாக வணங்குகின்றார். ஐயரே நானும் போகவோ என்று அரிசனர் கேட்டு நின்றார். அடியோதண்டம் விழுந்தே பிராமணர் மன்னியும் என்கின்றார். அவர் மட்டும் அன்று திருந்தினார், மற்ற பிராமணர் திருந்தவில்லை. ஒவ்வொரு அரிசன பக்தருக்குமே ஆண்டவன் வருவதில்லை என்பதே நமக்கு வசதியானது, உண்மைகள் புரிவதில்லை. அரிசனக்குடிக்கு கல்விகள் மறுத்து கழிப்பறை வேலை தந்தோம். அரி அரண் பலமுறை திருத்தியும் திருந்தா பாவத்தில் வீழ்ந்து நின்றோம். அனைத்து சாதியில் பக்தர்கள் உண்டு அர்ச்சகர் பயிற்சி தந்து அனைவரும் ஒன்றென அரணின் கோவிலில் உண்மையை ஓங்கச் செய்வோம். அப்படிக்கின்றி சாதிகள் உண்டென சாதித்து பொய்யில் நின்றால் அரிசன நந்தனார் பாணர் வாயிலார் ஆனாயர் சாபம் உண்டு. தில்லைக்குச் சென்று வெளியிலே சுற்றி வீதியில் உறங்குகின்றார். திகம்பரக் கூத்தனை தரிசிக்க சாதி தடையென எண்ணுகின்றார். தில்லை கூத்தனும் அனைவரின் கனவிலும் சென்று ஓர் சேதி சொன்னான். தில்லையிலே ஓர் உண்மையை காண்பீர், அந்தணர் பிறப்பில் இல்லை. தென்புற வாயிலில் தீயினை மூட்டி பிராமணர் எரியோம்ப தீண்டத்தகாதவர் என்றென எண்ணிய நந்தனார் இறங்குகின்றார். தீயினை விட்டு வெளியேறும் போது முனிவராய் உருமாற தில்லைவாழ் அந்தணர் திகைக்கும்படியாய் முன்னூல் உடம்பில் ஐயா. பிறப்பினால் பிராமணர் கைலாயம் ஏக முடியாது இங்கிருக்க பிறப்பிலே சாதி பொய்யெனக் காட்டிய நந்தனார் கைலை சென்றார். மறக்க முடியாத நந்தனார் பெருமையை சோதியிற் கலந்தவராம். சிறக்கவே குரு பூசைகள் செய்வோம், நந்தரை துதித்து நிற்போம். ஓம் திருநாளைப்போவார் நாயனார் திருவடியிலே சரணம்.